இன்றைக்கி நவம்பர் இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி ஒரு நாடார் மணமகள் ஜாதகத்தை பார்க்கலாம். ருக்தாசினி, இவங்க பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க, ஐடி. அப்பா சிவராஜ், அம்மா கவிதா. இவங்க வந்து டேட் ஆஃப் பர்த் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலில் கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. அதாவது வெள்ளிக்கிழமைங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாடார் மணமகள், சத்தியமங்கலத்தில் பிறந்திருக்காங்க. கோவை மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பிறந்திருக்காங்க. சுவாதி ஒன்றாவது பாதம், துலாம் ராசி, மீன லக்னம். இவரோட ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இன்ஃபோசிஸில் ஒரு ப்ரைவேட் ஜாப், ப்ரைவேட் சேலரி இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பதினாறாயிரம் ரூபா சம்பளங்க. கொங்கு நாடார், புங்கம்பள்ளி அன்கூட்டம். உடன் பிறந்தோர் வந்து பார்த்திங்கன்னா தங்கை ஒன்று, சொந்த வீடு உண்டுங்க. தோட்டம் ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. இது ஜாதக அமைப்பு. லக்னம் சுத்தமாக இருக்குது. ரெண்டில் ராகு இருக்குது. இது ராகு கேது ஜாதகங்க. மூணில் மா அதாவது நாலில் மாந்தி இருக்குது. அஞ்சில் சுக்கிரன் சனி, ஆறில் புதன், ஏழில் வந்து குரு சுக்கிரன், சூ குரு சூரியன் செவ்வாய் இருக்குது. எட்டில் கேது சந்திரன் இருக்குது. ராகு கேது ஜாதகம். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா படித்து நல்ல வேலையில் உள்ள நாடார் மணமகன் தேவை. எதிர்பார்க்கும் மாவட்டம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த கொங்கு நாடார்ஸ் மணமகன் தேவை. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ராகு கேது ஜாதகம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இப்போ வந்து பாப்பாவோட ஃபோட்டோ பார்த்துடலாங்க. உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் இந்த இது வேணும்னாலும் என் என்னுடைய எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். இந்த மணமகளுக்கும் கூடிய விரைவில் விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையட்டும். வாழ்க வளமுடன் சொல்லுங்கள் எல்லாரும். அனைத்து சமுதாயத்தை சார்ந்த ஒரு அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பு கோரிக்கை, நீங்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரிங்க, இந்த சேனலை வந்து அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நிறைய வரன்கள் வந்திருக்கு. நம்ம யூடியூப் பார்த்துட்டும் நிறைய வரன்கள் வந்திருக்கு. அதனால் இதை அனைவருக்கும் வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த ஜாதகத்தையெல்லாம் நான் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேருக்கு நேர் பதிவு. அதனால் நீங்கள் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளும் இந்த சேனலை மட்டும் கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ருக்தாசினி இவங்க தான்.